Visit India's first walkthrough tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.
பாஜக ஆட்சிங்கிறது வர்றது கஷ்டம். என்னை பொறுத்தவரை இப்போ இருக்கிற சூழ்நிலை ஒரு தொங்கு நாடாளுமன்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்ததுன்னா காங்கிரஸும் இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா மோடியை வீட்டுக்கு அனுப்புறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு அமௌண்ட்டை செலவு பண்ணணும். செலவு பண்ணாக்கா பாஜகவிலேருந்து பத்து பேரை வாங்கிட்டா முடிஞ்சு போச்சு, பாஜக கடை முடிஞ்சு. அவங்களும் வியாபாரிகள் தானே. நீ என்ன சம்பாதிச்சீங்களோ அந்த சம்பாத்தியத்தை இங்கே கொடுக்குற வானாக்கா வந்துட்டு போகிறாங்க. வாக்கு எந்திரத்தை எல்லாரும் பரிசோதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பயம் வந்துடுச்சு. அதனுடைய விளைவு தான் இந்த தேர்தல் முடிவுகள் இப்படி இழுத்துக்கிட்டு போகிறதுக்கு காரணம் அதுதான். எதுக்கு மோடி பயந்தாரோ அந்த பயம் நிரூபணம் ஆயிடுச்சு. அதுக்கு பயந்து தான் அவர் காவி வேஷமெல்லாம் போட்டுக்கிட்டு விவேகானந்தர் பாறைக்கு வந்து கும்பிட்டாரு. அவரே ஒரு கோயில் கட்டுறாரு, ராமர் கோயில். அந்த ராமன் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவன்னு இதுல இருந்து புரிஞ்சது இல்லை. இந்த ராமனை என்ன பண்ணா நம்ம தெருவுக்கு தான் போயிடுவோம். இப்போ புரியுதா? ராமர் கோயில் கட்டினாரு, ராமர் கதியாச்சு, வனவாசம் போயிட்டாரு. அண்ணாமலையை பொறுத்தவரை டெபாசிட் கிடைச்சாலே வெற்றி. அண்ணாமலை கதை முடிஞ்சு போச்சு, அதை ம மறந்துருக்காது. இதுதான் லாஸ்ட். இந்த இந்த தேர்தல் முடிவுகளோடு அவர் மறந்துடலாம், தாராளமாக மறந்துடலாம். எப்படி ஹெச் ராஜா அவங்களெல்லாம் மறந்தீங்களோ அது அந்த லிஸ்ட்டில் அவரை சேர்த்திடலாம்.
சார் வணக்கம் சார். சார், நம்ம இதுக்கு முன்னாடி பேசின மாதிரியே பாஜக அவர்கள் எப்படியாவது ஓட்டிங் மிஷினை மாற்றியாவது ஒரு நானூறு இடத்துக்கிட்ட வந்து வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். ஆனால் இது எல்லாத்துக்குமே மாற்றுதலா இப்போ வந்து காங்கிரஸ் அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேலே ஏறிட்டு வராங்க. சார், எப்படி பார்க்குறீங்க சார் இப்போ?
இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா நம்ம திருப்பி திருப்பி இப்போ ஓட்டிங் மிஷினில் த டேம்பர் பண்ணுவாங்கன்னு நம்ம சொன்னதனுடைய விளைவு இன்றைக்கி பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக நின்றுட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து மக்கள் என்ன ஓட்டு போட்டாங்களா? நான் என்ன சொன்னேன், மக்கள் போட்ட ஓட்டுகள் அப்படியே எண்ணப்படுமானால் பாஜக அட்ரஸ் இல்லாமல் தோற்று போகும்னு சொன்னேன். அப்படியே மீறி அவர்கள் ஜெயித்தால் ஓடு வா வாக்கேந்திரத்தில் அவர்கள் கை வைத்து விட்டார்கள் அர்த்தம். இன்றைக்கி வந்து அது அதுக்கு நம்ம சொன்ன அடுத்த இது வந்து பூத் ஏஜென்ட்டுகள்லாம் ஜாக்கிரதையாக இருந்து ஊடகக்காரர்கள்லாம் ஜாக்கிரதையாக இருந்தால் பாஜகவை தோற்கடிப்பது மிக எளிது. இதுதான் மூணு பாயிண்ட் நான் சொன்னேன். இன்றைக்கி நான் சொன்ன மூணாவது பாயிண்ட் அப்படியே இருக்குது. பூத் ஏஜென்ட்டுகள் ரொம்ப எச்சரிக்கையாக நின்றுட்டாங்க. இப்போ அத்தனை பேரும் வாக்கு எந்திரத்து மேலே கண்ணு வச்சதுனால தேர்தல் ஆணையத்தினால ஒன்றும் பண்ண முடியல. அவங்க
சார், அதாவது சவுத் சைடில் தான் பாஜக அவர்கள் வந்து கொஞ்சம் அந்த ஒரு இது கம்மியாக இருக்குன்ற எதிர்பார்த்தாங்க. ஆனால் நார்த் சைட்லேயுமே நிறைய இடத்துல வந்து பாஜக வந்து குறைஞ்சிட்டே இருக்குல்ல.
உத்தரப்பிரதேசமே போயிடுச்சு. உத்தரப்பிரதேசமே பாஜகவோட தே தேஜஸ்வி அந்த அந்த இது அகிலேஷ் யாதவ் அவங்களும் காங்கிரஸ் தான் அதிகமாக வந்திருக்காங்க. நாற்பத்தி ஒரு இடங்களுக்கு மேலே போயிட்டாங்களே.
ஸோ தொடர்ந்து இப்போ இந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சார்? இப்போ பாஜகவோட வீழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது வந்து பார்க்கும்போது
பாஜகவினுடைய வீழ்ச்சி தொடர்ந்தால் இது இந்தியாவினுடைய இரண்டாவது சுதந்திர தினம், அதுதான் சொல்லலாம். ஒரு பயங்கர பாசி பாசிச சக்தி, ஒரு நாசகால சக்தியிடமிருந்து இந்த நாடு விடுதலை பெறுகிறதுன்னு அர்த்தம்.
சார்? ஆனால் இப்போ வந்து பாஜக தாண்டி மோடி அவர்களே அவரோட இடத்துல வந்து இன்னும் வந்து முழுமையா, ஏன்னா மணி வந்து இப்போ பாதி ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்சிருச்சு, இன்னமும் மோடி அவர்களுக்கான வெற்றி வந்து நிரந்தரமா இன்னும் கிடைக்கல அவரோட இடத்துல அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பிளான் பண்ணி அமேத்தியில் வந்து போன தடவை ராகுல் காந்தியை தோக்கடிச்சார். அதனுடைய விளைவை இப்போ அவர் அங்கே வாரணாசியில் அனுபவிக்கிறார், அவ்வளோதான்.
சார். இதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோம்னா சார், எல்லா இடத்துலையுமே திமுக அவர்கள் வந்து இடத்த பிடிச்சிட்டாங்க. ஒரு சில இடங்கள், அதாவது ஒன்று ஒன்று மட்டும்தான் பாஜகவும் அதிமுகவும் வந்து நிற்கிறாங்க சார். ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க சார் இப்போ தமிழ்நாட்டில்?
அது பாஜகன்னு போடுறது வந்து சௌமியாவை போடுறாங்க. பாஜகவை அவங்க பாமக வந்து முதல்ல கூட்டணி வச்சது வந்து அதிமுகவோட தான். ராத்திரி பன்னெண்டு மணி வரலும் அதிமுக கூட்டணி. காலையில் அஞ்சு மணிக்கு மிரட்டப்பட்டார், பாமகவில் போய் அது பாஜகவில் போய் சேர்ந்தார். அந்த வெற்றி பாமகவுடைய வெற்றி. அதில் வந்து இவங்க அதில் வந்து ராம்தாஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் கட்சி நடத்துறதே ரெண்டே காரணத்துக்கு தான். தன் மகனுக்கு மந்திரி பதவி, தன் குடும்பத்தில் யாருக்காவது ராஜ்யசபா போஸ்ட்டு, அதுக்கு பதிலாக ஒரு நாடாளுமன்ற தொகுதி வந்துருச்சு. கட்சியினுடைய லட்சியம் நிறைவேறிடுச்சு. அதை வந்த வகையில் அவருடைய கட்சி நடத்துறதுக்கான வெற்றியை அவர் அடைந்து விட்டார். ராம்தாஸுக்கு பரிபூர்ண வாழ்த்துக்கள் சொல்லலாம். சென் பர்சன்ட் வெற்றி அவரை பொறுத்தவரைக்கும்.
சார் அதே மாதிரி அப்படி பார்க்கும்போது அதிமுகவுக்குமே அது அதிமுகவான வெற்றி கிடையாது சார். அப்படி பார்த்தா தேமுதிகவோட சார்ந்த விஜய் பிரபாகர் மட்டும்தான் இன்னும் அதில் வந்து லீடிங்ல இருக்காரு அந்த ஒரு இதுல.
லீடிங்கில் இருக்கார் அவர். ஒன்றும் வெற்றி முன்னணி நிலவரத்தில் இல்லையே, அவர் முன்னணி நிலவரத்தில் அவர் இல்லையே, அவரும் பின்னாடி தான் இருக்கிறாரு. அவ அண்ணா அதிமுக வந்து யாரோ ஒருத்தர் முன்னணி முன்னணியில் இருக்காங்க, ஒரு ஒரு வேட்பாளர் முன்னணியில் இருக்கார்.
ஸோ இப்போ என்னன்னா சார், தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய கட்சிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, அதுக்கப்புறம் தேமுதிகலாம் இருக்கும்போது இந்த ஒரு தேர்தல்ன்றது வச்சு பார்க்கும்போது திமுக மட்டும்தான் முழுமையா வந்து எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக எல்லாமே வந்து அடுத்து
இல்லை, அந்த வெற்றியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி கூட்டணியை நீங்கள் சேர்த்தி தான் சொல்லணும். நீங்கள் தனியாக தனிப்பட்ட வெற்றின்னு சொல்ல முடியாது. கூட்டணிகளுடைய பலம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். எல்லாமே வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் கூட்டம் அது. அண்ணா திமுக கூட்டணியில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா எல்லாமே பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் அதில் இருக்கிறாங்க. அதனால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் சனாதன கூட்டத்துக்கும் நடந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திராவிட சித்தாந்தத்தை, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான திராவிட சித்தாந்தம் வெற்றி அடைஞ்சிருக்கு. சனாதனத்துக்கு கூட போனவங்க காலியாக இருக்காங்க, அவ்வளோதான்.
சார். அதே மாதிரி அதே மாதிரி பாஜகல இருந்து தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தலைவர் அண்ணாமலை எல்லாருமே வந்து எப்படியாவது வெற்றி கனியை வந்து ரசிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நிறைய போராடினாங்க.
அது எப்பவும் உள்ளது தான்.
கோயம்புத்தூர் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தொகுதி.
அண்ணாமலை அவர்கள் வந்து வெற்றி பெற வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர்கள் வந்து குறைஞ்சது ஒரு இருபது முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தான் வந்து திமுக வந்து லீடிங்ல இருக்காங்க இப்போ.
அவரை பொறுத்தவரையிலும் அவர் டெபாசிட் கிடைச்சாவே அவருக்கு வெற்றி தான். அண்ணாமலையை பொறுத்தவரையிலும் டெபாசிட் கிடைச்சாலே வெற்றி தான்.
சார் இப்போ இப்போ தமிழிசையும் பொறுப்புல இருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ இவரும் வந்து இங்க இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் பாஜகவோட தமிழ்நாடு தலைவர்களுக்கான போட்டி நடக்குமா சார் இப்போ?
அண்ணாமலை கதை முடிஞ்சு போச்சு, அதை ம மறந்துருக்காது. இதுதான் லாஸ்ட். இந்த இந்த தேர்தல் முடிவுகளோடு அவர் பேர் இருக்காது. இனிமேல் அவர் நீங்கள் மறந்துடலாம், தாராளமாக மறந்துடலாம். எப்படி ஹெச் ராஜா அவங்களெல்லாம் மறந்தீங்களோ அது அந்த லிஸ்ட்டில் அவரை சேர்த்திடலாம். தமிழிசை வந்து அவருக்கு வந்து ஜா ஒரு ஜாதி பின்னணி இருக்கிறதுனால, ஒரு அரசியல் பின்னணி இருக்கிறதுனால அவருக்கு ஏதாவது ஒரு இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது ஆனால் இன்றைக்கி பிஜேபி இருக்கிற நிலைமையில் பல பேர் அவங்களுடைய ஆட்களே பல பேர் நொந்து போய் நூலாகி கிடக்கிற நேரத்தில் இவங்களையெல்லாம் அவங்க நினைப்பாங்களான்னு பார்க்கணும். ரெண்டாவது, தமிழ்நாட்டை பற்றியே தென்னாட்டை பற்றி அவங்க கவலைப்படுவாங்களான்னு பார்க்கணும். சந்திரபாபு நாயுடு மாத்திரம் இல்லாமல் இருந்தாங்க தென்னாட்டில் வந்து பாஜகவுக்கு ஒன்றுமே இல்லையே. இப்போ விந்தியமலை கீழே அவங்க சுத்தமாக வாஷ் அவுட்டில் இருக்காங்க. சந்திரபாபு நாயுடு தான் அவர் ஏதோ ஒரு வாழ்வு கொடுத்துருக்காங்க, அந்த ஒரு இடம் தான் வாழ்வு கொடுத்துருக்கு.
சார் இப்போ மீண்டும் பாஜக ஆட்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சார் தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு?
இப்போ இந்தியா பாஜக ஆட்சிங்கிறது வர்றது கஷ்டம். என்னை பொறுத்தவரை இப்போ இருக்கிற சூழ்நிலை, இந்த பன்னெண்டு மணி சூழ்நிலையில் ஒரு தொங்கு நாடாளுமன்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அது இருக்குது. அப்படி வந்ததுன்னா இந்த அப்போ வந்து காங்கிரஸ் காங்கிரஸும் இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்க கட்சிக்காரர்கள்லாம் வேலைக்கு போகிறதில் ரொம்ப பேர் வாங்கினவங்க. மணிப்பூரில் ரெண்டே இடத்துல ஜெயிச்ச பாஜக இவங்க கட்சி ஆளுங்களை தான் விலைக்கு வாங்கி ஆட்சி அமைச்சாங்க. கோவாவில் அதே தான் பண்ணாங்க, கர்நாடகாவில் அதே தான் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து கர்நாடகாவில் வந்து போன தடவை கோட்டை விட்டாங்க, இந்த தடவை அவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய உதவி இல்லாமல் அது வந்திருக்க முடியாது. போன தடவை அவ்வளோ திட்டவட்டமாக தோக்கடிச்சவங்க இந்த தடவை எப்படி மாறி இருக்க முடியும்? அதனால் இப்போ அங்கே தேர்தல் ஆணையம் எல்லா இடத்துலையும் வர்ற மாதிரி இங்கே நம்ம பண்ணிடலான்னு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்குது, நம்ம முட்டாள்தனம் பண்ணிட்டோம், மற்ற இடங்கள்லாம் யோக்கியமாக நடந்திருக்குது, நம்ம மாட்டிக்கிட்டோங்கிறது இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
சார் அதே மாதிரி கடந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு நூறு அந்த ஒரு வித்தியாசத்துல போயிட்டு இருந்தனால நம்ம வந்து பாஜக தான் வெற்றி பெறுவாங்கன்ற ஒரு கருத்து கணிப்பு வந்தோம் சார். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூத்தி தொண்ணூறு முன் இரநூத்தி எழு நாற்பது அந்த ஒரு ரேஞ்ச் ஒரு ஐம்பது இடத்துல தான் சார் இருக்கு.
நாற்பது ஆக்சுவலாக முப்பத்தெட்டு இடங்கள்ல தான் இது இப்போ இப்போ இருக்கிற நிலைமை முப்பத்தெட்டு இடங்கள்ல தான் வித்தியாசம்.
மற்றவை ஒரு இருபது இருக்குல்ல சார். சார் அப்படி இருக்கும்போது இந்த இதுல இருந்து ஏதாவது மாற்றம் ஏற்படுமா சார்? இதுல ஒருவேளை நெருக்கி வரும்போது இந்த மற்றவை வந்து யார் கூட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் சார்?
அது காங்கிரஸ்காரர்கள் அந்த கா இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க புத்தாலியாக இருந்தாங்கன்னா பாஜகவில் வந்து பத்து பேர்த்த வேலைக்கு வாங்கலாம்ல, ஏன் அது நடக்கக்கூடாது? அவங்களும் வியாபாரிகள் தானே.
இன்னும் சொல்லப்போனால் பாஜகக்காரர்கள் பெரிய வியாபாரிகள். நீ என்ன சம்பாதிச்சீரோ அந்த சம்பாத்தியத்தை இங்கே கொடுக்குற வானாக்கா வந்துட்டு போகிறாங்க. மோடி வீட்டுக்கு அனுப்புறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு அமௌண்ட்டை செலவு பண்ணணும். செலவு பண்ணாக்கா பாஜகவிலேருந்து பத்து பேரை வாங்கிட்டா முடிஞ்சு போச்சு, பாஜக கதை முடிஞ்சு.
சார் அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் வந்து தேமுதிகவை சார்ந்த விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து போட்டிருக்காரு. அவர் வந்து முதல் தேர்தலிலேயே வந்து குறைஞ்ச ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் லீடிங்ல இருக்காரு சார். அதே தொகுதியில தான் கட்சியவே கொடுத்து எனக்கு ஒரு ஓட்டு சீட்டு கொடுங்கன்ற மாதிரி சரத்குமார் அவர்கள் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்களோட ஓட்டு வந்து கீழே போயிருக்கு சார். இப்போ ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல கீழே இருக்காங்க சார். ஸோ இதுக்கப்புறம் அவங்களோட கட்சியோட நிலைமை எப்படி இருக்கும் சார் இதுக்கப்புறம்?
சரத்குமார் கட்சி அவர் தான் கலைச்சிட்டாரு.
அதான் சார், சரத்குமார் கட்சி கலைஞ்சிட்டாருன்றப்போ
சரத்குமார் வந்து இப்போ ஒன்றும் தலைவர்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் நம்மளா உங்களாட்டம் என்னாட்டம் அவரும் ஒரு ஆள், அவ்வளோதான். அவர் கட்சி தலைவர்லாம் கிடையாது. அவர் மனைவி வந்து பிரபலமானவங்க. இன்றைக்கி சீரியல் கீரியல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. யா ராதிகாவின் கணவர் தான் ச சரத்குமார். அதை தவிர அப்பா முன்னாள் நடிகர், அவ்வளோதான். கட்சியெல்லாம் இல்லையா, அதான் வித்துவிட்டார், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அதான் சார் கட்சி வித்துட்டாரு. இப்ப தேர்தலில் வெற்றி பெறலான்ற ஒரு முனைப்புல இருக்கு
இனிமேல் இந்த அவர் அவரெல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. இந்த இந்த அலையில் அடிச்சுட்டு போயிடுச்சு, அவ்வளோ.
சார். அதே மாதிரி கோயம்புத்தூர் சார், இருக்கிறதுல ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்தது கோயம்புத்தூர் தான். எப்படியாவது அண்ணாமலை அவர்களை வெற்றி பெற வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல பயங்கரமா வேலை பார்த்தாங்க. அங்க இருக்க பாஜக சார்ந்த நிறைய பேர் வந்து கோயம்புத்தூர்ல போயிட்டு அவருக்காக பேசினாங்க. ஆனா கடந்த ஆண்டு வந்து எம் எம்எல்ஏ எலெக்ஷன்ல வந்து பாஜக அவர்கள் தான் கமலஹாசனை எதிர்த்து வெற்றி பெற்றாங்க. நம்ம எல்லாரும் அதை வந்து பார்த்திருப்போம்.
வானதி சீனிவாசன்
வானதி ஸ்ரீனிவாசன் வந்து ரொம்ப எதிர்பார்த்து கமலஹாசன் வெற்றி பெறுவாரா இல்லையன்றதை எதிர்பார்த்து வந்தோம். ஆனா இந்த இடத்துல ரொம்ப எளிமையான முறையில திமுக அவர்கள் வந்து ரொம்ப லீடிங்ல போயிட்டு இருக்காங்க சார். ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
போன தடவை வானதி சீனிவாசன் எப்படி ஜெயிச்சாருன்னு உலகத்துக்கே தெரியும். மூ மூன்றரை மணி நான் நான் மூன்றரை மணி வரையிலும் தேர்தல் முன்னணியில் வந்து கமலஹாசன் இருக்கார், பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில். நாலு மணிக்கு வானதி சீனிவாசன் வெற்றி. எப்படி எப்படி முடிஞ்சுது?
ஏன்னா ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண
அங்கேருந்து டெல்லியிலேருந்து வந்தது என்ன வானதி சீனிவாசன் விடு அப்படின்னு தேர்தல் ஆணையம் மாற்றி சொல்லிச்சு, அவ்வளோதான். இந்த தடவை தேர்தல் ஆணையத்தை அதான் எல்லாம் கட்டுக்கோப்பாக நின்றுட்டாங்க. வாக்கு எந்திரத்தை எல்லாரும் பரிசோதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயம் வந்துருச்சு. அதனுடைய விளைவு தான் இந்த தேர்தல் முடிவுகள் இப்படி இழுத்துக்கிட்டு போகிறதுக்கு காரணம் அதுதான். எதுக்கு மோடி பயந்தாரோ அந்த பயம் நிரூபணம் ஆயிடுச்சு. அதுக்கு பயந்து தான் அவர் காவி வேஷமெல்லாம் போட்டுக்கிட்டு விவேகானந்தர் பாறைக்கு வந்து கும்பிட்டாரு. அதுலேயும் பாருங்க, அவரே ஒரு கோயில் கட்டுறாரு, ராமர் கோயில். அந்த ராமன் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவன்னு இதுலேருந்து புரிஞ்சது இல்லை. இந்த ராமனை என்ன பண்ணால் நம்ம தெருவுக்கு தான் போயிடுவோம். இப்போ புரியுதா? ராமர் கோயில் கட்டினாக்கா அவராட்டமாக வனவாசம் போடணும்னு புரியுதா? அதான் ராமர் கோயில் கட்டினார், ராமர் கதியாக ஆச்சு, வனவாசம் போயிட்டார். சொந்த மக்களாலே துரத்தப்பட்டார், அவ்வளோதான். சொந்த மனைவியை கை விட்டுட்டாங்க. ராமர் தான். இப்போ மோடியை பார்த்தா ராமர் தான்.
ஸோ இந்த தேர்தலில் நல்ல எல்லாருமே வந்து அவங்கவுங்க கணிச்சிருப்பாங்க சார், இந்த கட்சி கூட நம்ம சேர்ந்தனால தான் நம்மளோட வாக்கு சதவீதம் இறங்கி இருக்கு, ஏறி இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த தேர்தலுக்கான மாற்றம்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி மாற்றம் ஏற்படுமா சார், இந்த கட்சி அந்த கட்சியோட கூட்டணி அப்படிங்கிறது?
நிறையா சான்சஸ் இருக்குது. இப்போ நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு, பாஜகங்கிறது இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக இல்லைங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. பத்து பர்சன்ட் வாக்கு நீங்கள் எல்லாம் வழக்கப்படி ஏற்றி விட்றதெல்லாம் ஏற்றி விட்டு அந்த அங்கே இருக்கிற ஓட்டு இங்கே இருக்கிற ஓட்டு இதெல்லாம் எடுத்து போட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கட்சின்னு நீங்கள் ஏற்றி விடுவீங்க. அதை நம்பிக்கிட்டு போனால் தான் உண்டு. அதை அவங்களே நம்பினாங்கன்னா அவங்க தலையில் அவங்க மண்ணாவரி போட்டுக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். எப்போவுமே வந்து ஊடகங்களை வந்து நம்ம ஒரு அளவுக்கு பார்த்துக்கணுங்க. மக்களை சந்திக்கிறவனுக்கு தான் விஷயம் தெரியும். அதனால தான் அன்றைக்கி வந்து திமுக வந்து பெரு வளர்ந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் அண்ணாவுடைய பேச்செல்லாம் மயங்கி கூட்டம் அப்படியே திமிரிக்கிட்டு நிற்கும். ஒவ்வொரு மைதானமும் ரொம்ப வலியும். அவர் எந்த அளவுக்கு அண்ணா இருந்தாருனாக்கா எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு அண்ணா பேசுகிறாருன்னு போஸ்டர் ஒட்டுவாங்க. ஆறு மணிலேருந்தே கூட்டம் ரொம்ப வலியும். அவர் எத்தனை மணிக்கு வருவார் தெரியுங்களா? பத்தரை மணிக்கு வருவார். ராத்திரி பத்தரை மணிக்கு வருவார். பத்தரை மணிக்கு அப்படியே உக்காந்துருப்பாங்க. பன்னெண்டு மணி வரலும் பேசுவார், உக்காந்துருப்பாங்க. காலையில் நாளை காலையில் வேலை இருக்குது. அந்த மாதிரி அந்த கூட்டத்தை பார்த்து கட்சி வளர்ந்துக்கிட்டு இருக்குது வளர்ந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. கள நிலவரம் அது உண்மை இல்லை. எலெக்ஷனில் பார்த்தாக்கா அவங்க ஜெயிக்கலை. ஐம்பத்தி ஏழில் அவங்க நிற்கிறாங்க. பதினஞ்சு இடங்கள்ல அவங்க ஜெயிச்சாங்க. ஜெயிச்சா கூட அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த கூட்டம் தான் இருக்குது அப்படி இப்படின்னாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை வந்து குறைச்சா மதிப்பை போட்டோம். அவ அப்படி தான் காங்கிரஸ்காரங்க அன்றைக்கி இருந்த காங்கிரஸ்காரர்கள் வந்து திமுக வந்து குறைச்சி மதிப்பு போட்டாங்க. அறுபத்தேழுக்கு அப்புறம் காங்கிரஸ் தான் கிளம்புச்சு. ஒரு ஒரு தேசிய கட்சி இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல்லையும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரலும் வெற்றி வேட்பாளர்களை வச்சிருக்கிறது காங்கிரஸ் தான் வச்சிருக்குது. பாஜகவுக்கு இல்லை. பாஜகவுக்கு இல்லை. பல இடங்களில் பாஜக சைபர்.
Okay sir, thank you sir, நன்றி sir.
Visit India's first walkthrough tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.